ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். This is Kavitha New Beginnings. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பனங்கிழங்குலேருந்து பொடி செய்து எப்படி சாப்பிடலாம் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு நான் இப்போ என்ன பண்ணியிருக்கிறேன் அப்படின்னா, ஆறு கிழங்கு எடுத்திருக்கிறேன். இதில் பன்னிரெண்டு பாதி இருக்குது, ஆறு கிழங்கு. அதை முதல்ல என்ன பண்ணிக்கோங்க, இதை மாதிரி பெருசு பெருசாக நீங்கள் நொடிச்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, கத்தியை வச்சு சின்ன சின்னதாக இதே மாதிரி கட் பண்ணி அதில் இருக்கிற நாரெல்லாம் எடுத்துடலாம். ஏன்னா இதில் வந்து நிறைய நார் இருக்கும். அதனால் அந்த நார் வந்து குட்டி குட்டியாக கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு ஒரு கிண்ணம் நிறைய கிடச்சிருக்குது. இந்த க பனங்கிழங்குல வந்து நம்மளுக்கு நிறைய இரும்பு சத்து, புரோட்டீன் சத்து, உயிர் சத்துக்களும் நிறைய இருக்குது. ஸோ இதை வந்து நல்லா சாப்பிடலாம் நம்ம. இப்போ பொடி அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னங்கிறத பார்த்துடலாம். ஒரு கப் நிறையா நம்ம ஒடிச்சு வச்சுருக்கிற பனங்கிழங்கு, நான் அரை மூடி தேங்காய் திருவி வச்சுருக்கிறேன். அப்புறம் சிறிதளவு உப்பு. உப்பு இது வந்து கம்மியாக போதும். ஏற்கனவே நம்ம கிழங்கு அவிக்கும் போது உப்பு போட்டு தான் அவிச்சிருப்போம். அப்புறம் கொஞ்சோண்டு சீரகம், ஒரு அஞ்சு பல் பூண்டு, ஒரே ஒரு பச்சை மிளகாய், இவ்வளோத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வந்து சரைய நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும், சர்க்கரை நோயாளிகள் வந்து இந்த கிழங்கை சாப்பிடலாமா அப்படின்ட்டு. சாப்பிடலாம் அவங்க. ஏன்னா மண்ணுக்கு கீழே விளையிற பொருட்களை அவங்க சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த பனங்கிழங்கு மட்டும் சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா இதில் வந்து நிறைய நார்ச்சத்து இருக்கிறதுனால அவங்க லிமிட்டடாக எடுத்து நம்ம சாப்பிட்டுக்கிடலாம். அது வந்து ரத்தத்தில் உள்ள சர்க்கரையோட அளவை வந்து இது கட்டுப்படுத்தும். அதே மாதிரி இன்சுலின் சுரக்கிறதுக்கும் இது வந்து உதவி புரிகிறது. அதனால என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, அவங்க வந்து லிமிட்டடாக எடுத்துக்கலாம். இப்போ அதே மாதிரி உடல் பருமனாக ஆகணும், குண்டாகணும்னு நினைக்கிறவங்களும், ஒல்லியாக இருக்கிறவங்க வந்து உடம்பு குண்டாகணும்னு நினச்சா என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, நம்ம இந்த க பனங்கிழங்கை எடுத்துக்கலாம். நார்மலாக சாப்பிட்றதுக்கு பதிலாக நீங்கள் இப்படி பொடி செஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா இந்த டேஸ்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா பனங்கிழங்கு பிடிக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது அது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து நார்மல் காஃபிக்கும் வச்சு குடிக்கலாம். கருப்பட்டி காஃபி இல்லாட்டா பிளாக் காஃபி எதுனாலும் நீங்கள் போட்டு குடிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி என்ன எடுத்துருக்கிறோம் அப்படின்னா, கருப்பட்டி காப்பியும் இந்த பனங்கிழங்கு பொடியையும் வச்சு தான் சாப்பிட்றேன். சாதத்துக்கு கூட வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Okay friends, thank you for வாட்சிங்.